சைனாவை பற்றி சில ஒரு மாறுபட்ட விதமான நியூஸை படித்தேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் இன்றைக்கி இந்த வீடியோவில். என்ன அப்படின்னா, எப்போவுமே சைனா வந்து ரொம்ப அதிகமாக பேச மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனீஸ் அதிபர் இந்த ஷி ஜின்பிங்லாம் காமாக குவைட்டாக இருப்பார். ஃபேஸில் வந்து எக்ஸ்பிரஷனில் எந்த விதமான இதுவும் காமிச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி பேசுகிறதும் சாஃப்டாக பேசுவாங்க, இல்லை டிப்ளமேட்ஸை வச்சு தான் பேசுவாங்க. கடைசியில் இவங்க அப்ரூவல் மட்டும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்களோடதுக்காக அவங்க பேசுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஆனால் சமீபத்தில் இந்த trump இருபதாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதவி ஏற்றதுலேருந்து இந்த அதிரடி trump தினந்தோறும் ஏதாவது ஒரு அதிரடியான இதை செஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் வந்து அவர் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கனடா மேலே ஒரு டேரிஃப் போட்டிருக்காரு, அது ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா அது வந்து ஐம்பத்தி ஒன்றாவது மாநிலமாக எங்கள் கூட சேர்ந்துருங்க சேர்ந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது பல விஷயங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் ரொம்ப எதை கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா மெக்சிகோ மேலே அதிகமான டேரிஃப் போட்டிருக்காங்க. இருபத்தஞ்சு பர்சன்ட் நாங்கள் இப்போ திருப்பியும் இன்னொரு இருபத்தஞ்சு பர்சன்ட் போடுவேன்னு பயமுறுத்திருக்காங்க. இத்தனைக்கும் மெக்சிகோ அதிபர் வந்து அந்த கிளாடியா ஷின்பாம்ன்றவங்க வந்து நேரடியாக trump கூடலாம் பேசியிருக்காங்க. ஆனால் கூறப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா, மெக்சிகோல வந்து நீங்கள் குட்ஸை வந்து டேரிஃபே, அமெரிக்கன் குட்ஸுக்கு வந்து நீங்கள் அதிகமாக டேரிஃப் போடுறீங்க, மெக்சிகன் குட்ஸை வந்து இங்கே கொண்டு வந்து விற்று தள்ளுறீங்க அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ஆனால் அதுக்கு சப்பக்கட்டாக என்ன சொல்லுவாங்கன்னா, போதைப் பொருள் வந்து நிறையா வருது, அதே மாதிரி இல்லீகல் மைக்ரன்ஸும் மெக்சிகோலேருந்து அமெரிக்காக்குள்ளே நிறையா வராங்க, நீங்கள் அதுக்கு தடுக்கிறதுக்கான எந்த முன்னெடுப்பும் செய்யலை அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மெக்சிகோக்கும் அதே மாதிரி வியட்நாம், அதுக்கும் நான் வரேன் அப்புறமா. நடுவில் எதை பற்றி சொல்லலாம் அப்படின்னா, சமீபத்தில் சில பேருனுடைய கணிப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, அது பத்திரிகையில் வந்திருக்கு, ஒரு சில பத்திரிகையில் வந்திருக்கு. என்னென்னா, இந்த xi jinping பார்க்க வந்து ஒரு மாதிரி, அதாவது ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி போகிற மாதிரி இருக்குது. முன்னாடி கொஞ்சம் அக்ரஸிவாக நான் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன்னு வந்தவர் வந்து இப்போ கொஞ்சம் பின் வாங்குறாரு அப்படிங்கிறது அது ஒரு பாயிண்டாக சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அவர் ஒரு ரொம்ப பதட்ட நிலைமையில இருக்காரு அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய பேச்சு இதெல்லாம் பார்த்தீங்கனாலே அடித்தளத்தில் வந்து ஒரு பயம் தெரியுது அவர் பேசும்போது அப்படின்னு. இது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு காரணமாக அவங்க எதை சொல்கிறாங்கன்னா, இந்த டேரிஃபு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்கேயாவது சைனாவை முழுமையாக முன்னாள் சோவியத் யூனியன் மாதிரி உலகத்திலிருந்தே ஒதுக்கி வைக்கப்பட்டு விடுமோ அப்படிங்கிற பயம் சைனாவுக்கு வந்திருக்கு, ஷி ஜின்பிங்க்கு குறிப்பாக இது வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, எதனால இப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து சைனாவை ஒரு தனக்கு வந்து வேண்டாத ஒரு நாடாக தான் பார்க்குது. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியில் இருக்கிற பல பேருக்கு வந்து சைனா பண்ண தகுடுதத்தங்கள் எதுவுமே பிடிக்கல. அமெரிக்காவிலேருந்து டெக்னாலஜியை திருடிட்டு போய் தன்னோட தானே விற்கிறது, அமெரிக்கா மேலே பொருட்களை டம்ப் பண்ணுறது, கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் உணவுப் பொருட்கள் அங்கேருந்து போகுது அவங்களுக்கு. அதை பெருசாக மதிக்காமல் அதுக்கு மேலே ஏகப்பட்ட டேரிஃப் போடுறது, தனக்கு எது தேவையோ தன்னுடைய சுயநலத்துக்காக அமெரிக்காவை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு இது அவங்களுக்கு இந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி எம்பிஸ் அவங்களுக்கு வந்து இந்த இது இருக்குது. அதில் இருக்கிற முக்கியஸ்தர்கள் தான் இன்னைக்கு பல பதவிகள்லையும் இருக்காங்க. காமர்ஸ் செக்ரட்டரியாக இருக்கட்டும், இல்லை டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக இருக்கட்டும், எக்ஸத் லுட்னிக் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இது மாதிரி தான் பேசுகிறாங்க. அதே மாதிரி துல்சி கபார்ட் அவங்களுக்கும் இதை பிடிக்கல, கஷ் பட்டேல் அவங்களுக்கும் சைனாவை பிடிக்கல, பல பேருக்கு சைனாவை பிடிக்கல. ஜேடி வான்ஸ் வைஸ் பிரசிடென்ட் அவருக்கு சைனாவை கண்டாலே எட்டிக்கா மாதிரி இருக்குங்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சைனா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, தான் வந்து சைனா நாடு முன்னால் இருந்த மாதிரி சோவியத் யூனியன் மாதிரி தனித்து விடப்படும் அப்படிங்கிறாங்க. இந்தியாவுக்கு அவங்க எதிரிகள் எதிரி. அதே மாதிரி ரஷ்யாவோட அப்படி ஒன்றும் பெரிய சுமூகமான உறவு கிடையாது. ஏன்னா ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஆல்மோஸ்ட் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இதுவும் நல்ல பாயிண்டாக படுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து Europe மட்டும்தான் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நண்பராக இருக்காங்க. எதனால் அது நண்பராக இருக்காங்கனாக்கா, யூரோப்புக்கு வந்து சைனாவுடைய ப்ராடக்ட் வேணும், சைனாவுக்கு யூரோப்லேருந்து இருக்கிற வெல்த் வேணும், அதாவது நேச்சுரல் மினரல்ஸ் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வேணும். ஸோ இது இப்போ அமெரிக்கா வந்து கம்ப்ளீட்டாக வந்து கடையை, சைனாவோட கடையை மூடிட்டாங்க, கம்ப்ளீட்டாக தடுத்து நிறுத்திட்டாங்கன்னா ஒரு சில வெகு சில நாடுகள் மட்டும்தான் சைனா தன்னுடைய பொருளை விற்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. மற்றது எல்லா வழிகளும் எல்லா கடைகளும் அடைக்கப்பட்டு விட்டன அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு வந்திருக்கு. இப்ப இந்த மாதிரி பல கடைகள் அடைக்கப்பட்டது, உலக சந்தையில பல சந்தைகள் அடைக்கப்பட்டது அப்படின்னா உற்பத்தியை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய சைனாவின் பொருளாதாரம் படு வீழ்ச்சி அடையும்ன்றாங்க. ஏற்கனவே அவங்க வந்து வெளியில அவங்க சொல்றதும் உள்ளுக்குள்ள ஆக்சுவலா நடக்கிற பொருளாதாரமும் வேற. என்ன வெளியில நம்பர் சொல், இப்போ சப்போஸிங் எங்களுடைய ஜிடிபி வந்து அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஆக்சுவலா என்ன சொல்றாங்க வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்களா இல்லை, அது ஒரு ரெண்டரை ரெண்டே முக்கால் பர்சன்ட் தான், பாதிக்கு மேல அவங்க வந்து நம்பர்ஸை வந்து ஃபட்ஜ் பண்றாங்க, மாத்தி சொல்றாங்க, பொய் சொல்றாங்க, அவ்வளவு கிடையாது அப்படிங்கிறாங்க. இன்னும் ரியல் எஸ்டேட்டோ பேங்கிங் செக்டாரோ இல்லை கன்சியூமர்ஸ்னுடைய கான்ஃபிடன்ஸோ எதுவுமே சைனால இம்ப்ரூவ் ஆகலை அப்படிங்கிறது. பல பொருள்கள் அப்படியே தேங்கி நிற்கிது அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே டிசம்பர்ல ஓவர் சேல் பண்ணிட்டாங்க, பயங்கரமா டிஸ்கவுண்ட் கொடுத்தது அடிச்சு தள்ளி செலவு பண்ணி வச்சுட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஓகே, அதனால ஃபர்தரா இன்னும் மேலும் சந்தைப்படுத்த முடியாவிட்டால் ஏற்கனவே தொய்ந்து போய்க்கிற பொருளாதாரம் இன்னும் வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறது தான், தான் தனித்து விடப்படும். சரி, இதுக்காக சைனா வந்து சில அச்சுறுத்தல் வேலைகளை தான் செய்யுதே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான எந்த முன்னெடுப்பையும் சைனா செய்யலை அப்படிங்கிறதும் அவங்க குறிப்பாக சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் தாய்வானை அட்டாக் பண்ணுவேன், தாய்வான் வந்து ஒரு தனி நாடே கிடையாது, அது சைனாவோட சேர்ந்தது அப்படின்னு அதை அனெக்ட் பண்ணுறதுக்கு அங்கே ஓயாமல் என்ன பண்ண வேண்டியதுன்னா, கப்பல்களை தன்னுடைய பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க, பீப்புள் லிபரேஷன் ஆர்மி நேவி அப்படின்னு இருக்கும், அது பிளான் அப்படின்னு. அதை அடிக்கடி தைவானுக்கு அனுப்பி அவங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்து, இதை பார் உங்கள் நாட்டை நாங்கள் எடுத்துக்க போகிறோம் எடுத்துக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் என்ன ஆயிடுதுன்னா, இப்போ இருக்கிற donald trump அவர் வந்து அவருடைய பேசிக் கொள்கை வந்து உலகத்தில் எந்த நாடும் மற்ற நாடோட சண்டை போட்டாலோ இது பண்ணாலோ அமெரிக்கா இனிமேல் அதில் தலையிடாது. முன்னாடி அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அமெரிக்கா உதவி செய்யும், அவங்களுடைய டெமோக்ரஸியை நாங்கள் காப்பாற்றுறோம், அதுதான் ஜெய்சங்கர் இப்போ சொன்னாருன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன் நான். ஸோ இப்போ ட்ரம்ப் ஆனால் அந்த மாதிரி கிடையாது. அவர் நீங்கள் அவங்க அவங்க அவங்கவுங்களுடைய நாட்டு பாதுகாப்பை பாதுகாக்க பாதுகாத்துக்கப்பா, நாங்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் நாங்கள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, யெமனில் இருக்கக்கூடிய ஹவுதீஸ் வந்து அமெரிக்க கப்பல்களை அந்த பக்கம் வர விடாமல் பெரிய தாக்குதல்கள்லாம் நடத்துனாங்க, பொழிஞ்சு தள்ளிட்டாங்க, குண்டு மழை பொழிஞ்சு தள்ளிட்டாங்க. அவங்க ஆனால் சொல்லிட்டு இருக்காங்க ஹவுதீஸ்ல பல பேர் இறந்து இரநூறு பேருக்கு மேலே இறந்து விட்டார்கள்னு நியூஸ்லாம் கூட நம்ம பார்த்தோம். அவர் என்ன ட்ரம்ப் என்ன சொல்ற, இந்த மாதிரி அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தல் இருந்தா நாங்கள் அதை ஹேண்டில் பண்ணிக்குவோம். ஆனால் இப்போ தைவானுக்கு ஒரு அச்சுறுத்தல்னா அதை வந்து அதை வேற மாதிரியா அவர் வியூ பண்ணியிருக்காரு. அது எதனால அப்படின்னா, தைவான் வந்து அமெரிக்காவுக்கு பல விதத்தில் ட்ரேடு மற்றும் இந்த சிப்ஸு இதுலலாம் வந்து, அதாவது எலக்ட்ரானிக் சிப்ஸ் சொல்கிறோம் இல்லையா, கம்ப்யூட்டர் சிப்ஸ், அதுலலாம் மிக உதவியாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதை சைனா எடுத்துக்கிட்டாங்கனாக்கா அந்த சிப்பு டெக்னாலஜி ஃபுல்லும் தைவான்லேருந்து சைனாவுக்கு போயிடுச்சுன்னா அது ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அச்சுறுத்தல் ஒன்றும் பெருசாக கிடையாது, சவாலாக இருக்கும். அதை சமாளிக்க வேண்டியது அனாவசியம் அப்படிங்கிறதுக்காக தைவானை காப்பத்துக்காக என்ன சொல்லியிருக்காரு ட்ரம்ப் வந்து, நான் உடனடியாக வந்து என்னுடைய போர்க்கப்பல்கள் எல்லாம் தைவானுக்கு அனுப்பியிருக்கேன், சைனாவை வந்து வார்ன் பண்ணியிருக்காரு, நீ கிட்ட வரக்கூடாது, வந்தால் பெரிய பிரச்சனை. அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் தன்னுடைய ஒரிஜினல் கொள்கையான அடுத்தவங்க நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அமெரிக்கா தலையிடாதுன்னு இருந்த நிலைப்பாட்டிலிருந்து கொஞ்சம் மாதிரி இதை மாறி வந்து இந்த முன்னெடுப்பை அவர் செஞ்சிருக்காரு தைவானுக்காகன்றதை பார்க்குறோம். இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு, சரி இப்போ அமெரிக்கா வந்து தைவானை காப்பாற்ற போகுது அப்படின்னா சைனாவுக்கு ஒன்றும் புரியல, திருப்பி அந்த பயம் வந்துருச்சு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, டபிள்யூடிஓ அப்படின்னா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன். இது வந்து ஆக்சுவலா சொல்லணும் அப்படின்னா இது தேவையில்லாத ஒரு அமைப்பு. இந்த அமைப்புல வந்து எல்லா நாடையும் கம்பல்சரியா சேர்த்து எல்லா நாட்டுக்கும் யார் வேணா எதை வேணா எந்த பொருளை வேணா விற்கலாம், தங்கு தடையின்றி பொருள்கள் விற்கப்படும், ட்ரேட் அண்ட் காமர்ஸ் தங்கு தடையின்றி நடக்கப்படும், அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் இருக்கு. அதனாலதான் நம்மளாலேயே என்ன செய்ய முடியல அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் மட்டும் இங்க கொஞ்சம் டீவியேஷனை சொல்லிட்டு போறேன் பாருங்க. இப்ப சில விவசாய பொருட்கள்லாம் நம்ம இந்தியாவில தன்னிறைவு அடைந்தவங்க, நம்ம கிட்ட எல்லா விதமான விவசாய பொருட்களும் இருக்கு. கொஞ்சம் நமக்கு எதுல தட்டுப்பாடு இருக்குன்னா இந்த பல்சஸ்ன்னு சொல்லக்கூடிய துவரம்பருப்பு இப்போ அந்த மாதிரி விஷயத்துல தான் கொஞ்சம் நமக்கு தட்டுப்பாடு இருக்கு. அதையுமே இப்போ முன்னெடுத்து ஒரு ஒன்று ரெண்டு வருஷத்துக்குள்ள அதையுமே தன்னிறைவான நாடாக ஆகிவிடும். இதை வந்து நம்ம கனடாலேருந்து இம்போர்ட் பண்றோம். அதனால தான் கனடா வந்து நமக்கு இந்தியாவுக்கு சில அச்சுறுத்தல்களையும் சில சங்கடங்களையும் கொடுத்த போது அந்த பருப்பு வேண்டாம் நீயே வச்சுக்கன்னு தடை போட்ட உடனே அவர் கொஞ்சம் வழிக்கு வந்தார். இதே மாதிரி பாமாலின் மலேசியன், அப்புறம் இந்தோனேஷியா, மலேசியால தான் மெயினா அந்த மலேசியன் பாமாயில் வந்து அப்போ முன்னாடி மகாதீர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து டர்க்கி பாகிஸ்தானோட சேர்ந்துக்கிட்டு விவகாரம் பண்ணார். உடனே பாமாயில நிறுத்தின உடனே தன்னால வழிக்கு வந்தார். அவரே தூக்கிட்டாங்க கடைசியில். அதுதான் வேற விஷயமாச்சு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து இப்போ நீங்க பாருங்க, இப்போ இந்த டபிள்யூடிஓனால நமக்கு என்னன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம கிட்ட சோளம் இல்லாததுதான், நிறைய மக்காச்சோளம் நம்ம கிட்ட விளைச்சல் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், அமெரிக்கன் ஸ்வீட் கார்ன் அங்கேருந்து வர வச்சு அதை வேக வச்சு அதுல கொஞ்சம் மசாலா உப்பு எல்லாம் போட்டு ஒரு இரு இப்போ அஞ்சு ரூபாய் சாமானை வந்து இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபானா, அதுவும் நீங்க பிவிஆர் மாதிரி தியேட்டர்ல போய் பார்த்துட்டீங்கன்னாக்கா அது வந்து நூ தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் தொண்ணூற்றி ஒம்பது ரூபான்னு இருக்கும். அதை வாங்கி நம்ம சாப்பிட வேண்டியது, அது கம்பல்சரியாக வாங்க வேண்டியதாக இருக்குது. எதனாலனா இந்த டபிள்யூடிஓவில் போட்டிருக்கிற கண்டிஷன்ஸு, அதனால பல கண்ட்ரீஸுக்கு வந்து பிரச்சனைகள் தான் இருக்குங்கிறத. ஸோ சைனா என்ன பண்ணாங்கன்னா அந்த உத்தியை கையில் எடுத்துக்கிட்டு டபிள்யூடிஓவில் போய் அமெரிக்கா வந்து எங்களுக்கு எங்களுடைய பொருட்களை வாங்க மாட்டேங்கிறாங்க, இதில் வந்து அந்த மாதிரி கிடையாது, டபிள்யூடிஓ கிட்ட போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் ஆல் டபிள்யூடிஓ யார் கிரியேட் பண்ணது? அமெரிக்காவும் மற்ற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் தான் கிரியேட் பண்ணுது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தெரியாதா? அதனால அங்கேயும் சைனாவுக்கு ஒரு பெரிய அடி விழுந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து பல இடத்துல பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ், அப்புறம் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் China econo Pakistan economic C P E C corridor, economic காரிடார்னு ஆரம்பிச்சாங்க. அது எல்லாமே கடப்பில் போடப்பட்டு மிகப்பெரிய லாஸில் உட்காந்துருக்காங்க. இன்வெஸ்ட் பண்ண பணம் எதிலிருந்துமே அவங்களுக்கு ரிட்டர்ன் வரவே இல்லை. இப்போ அந்த பலூச்சிஸ்தானில் நடந்துகிட்டு இருக்க அராஜ ஐ மீன் அங்கே நடக்கிற போராட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அவங்க கிளியர் கட்டாக சைனாவை வார்ன் பண்ணியிருக்காங்கன்னு போன வீடியோவில் சொன்னேன். எங்களை கேட்காம எங்கள் அனுமதி இல்லாமல் பலூச்சிஸ்தானில் இருக்கிற இயற்கை வளங்களை பாகிஸ்தான் ஆர்மியும் பாகிஸ்தான் அரசு அதிகாரிகளும் அரசுல இருக்கிறவங்களும் சேர்ந்து லஞ்சத்தை வாங்கிட்டு உனக்கு கொடுத்துருக்காங்க, நீ எந்த தைரியத்தில் இங்கே வந்த ஒன் திரும்பி ஓடி போயிடு அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுத்து, சைனீஸாக இருந்தாலும் எங்களுடைய போராட்டத்தில் தலையிட்டால் நீங்களும் எங்களுக்கு எதிரி தான், உங்க நீங்களும் கொல்லப்படுவீர்கள்னு சிவியரான வார்னிங் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இந்த மாதிரி சைனா வந்து பல விதத்துல பின்னடைவு அடைஞ்சிருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ரொம்ப கமுக்கமா அப்படியே சைலண்டா இருக்காங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம மொழி பிதுங்கி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கையை பிசைஞ்சுக்கிட்டு மொழி பிதுங்கி இருக்காங்கன்னு அந்த மாதிரி. இப்போ ஒரு இன்னொரு உதாரணம் பாருங்க. சைனாவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் அவங்களுக்குமான வர்த்தகம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் நிறைவானதை ஒட்டி ஒரு பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி இது பண்ணி யூரோப்பியன் யூனியன்ல இருந்து சைனாவுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. xi jinping ஸ்ட்ரெயிட்டா அதை வந்து மறுத்துட்டாரு, நாங்க வரல, நாங்க அதுல பங்கேற்க முடியாது அப்படின்னு. என்ன பயம் அப்படின்னு தான் வல்லுநர்கள் கேள்விக்குறி வைக்கிறாங்க. எதனால அப்படின்னா யூரோப்பியன் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் முட்டிட்டு இருக்கு. யூரோப்பியன் யூனியனை விட அமெரிக்கா வந்து சைனாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மார்க்கெட். அதுல வந்து என்னன்னா இவங்க வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எலக்ட்ரானிக்ஸ் போல பல விதமான ஐட்டங்கள் மட்டும்தான் இவங்க வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஆனா அமெரிக்காலேருந்து தருவிக்கக்கூடியது எல்லாமே மிக மிக முக்கியமான ஆதாரபூர்வமான உணவுப் பொருட்கள். அதுல ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா அமெரிக்காவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் ஒத்து போகலை இன்னைக்கு தேதிக்கு. நம்ம போய் யூரோப்பியன் யூனியன்ல கொடுத்திருக்கிற அழைப்பு விடுத்திருக்கிறத வச்சு அங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அந்த விழாவில் கலந்துக்கிட்டோம்னா அது அமெரிக்காவுக்கு கோபமா மாறி ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது. அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சைனாவுடைய அதிபர் xi jinping இந்த அழைப்பிதழ் தூக்கி குப்பைத்தொட்டியில போட்டு நாங்க வரல அப்படின்னு சொல்லிட்டாரு, நீங்களே இதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுவும் வந்து வல்லுநர்களால சைனாவினுடைய ஒரு வீக்னஸாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் நமக்கு தெரியும். சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா எப்படியாவது இந்தியாவை வச்சு சைனா தன்னுடைய சில விஷயங்களை சாதிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு அதுக்கு முன்னெடுப்பாக செய்யப்பட்டு உள்ளது தான் நம்ம நாட்டில் லீடர் ஆஃப் the opposition லோக்சபாவில் இருக்கக்கூடிய எம்பி ராகுல் காந்தி அவர்களும் அவர் குடும்பத்தாரும் அவருடைய கட்சியில் இருக்கிற பலரும் மீண்டும் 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 சொல்வது என்ன அப்படின்னா, ஐம்பதாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டரை சைனா எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொல்றாங்க. இது எப்பயிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதை புலம்பிக்கிட்டே இருக்காங்க, இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மோடியினுடைய முதல் டேர்ம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் பதினேழுல ஆரம்பிச்சாங்க. இதை எதனால ஆரம்பிச்சாங்கன்னா சைனாவினுடைய தூண்டுதல்னால தான் ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை எங்கேயாவது மக்கள் எல்லாருமே வந்து ஏத்துக்கிட்டாங்கன்னு, ஆமா சைனா வந்து இடத்த பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் அவங்க மனசுல பூர்ந்துச்சுன்னா அதை வச்சு மோடியினுடைய இமேஜை டேமேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற. பாத்தியா நாட்டையே கொடுத்துட்டாரு, தார பார்த்துட்டாரு, இவருக்கு வந்து தைரியம் இல்லை, இவரால் எதிர்த்து போராட முடியாது, ரொம்ப வீக்கானவர், பெருசா சொல்லிக்கிறாரு அப்படின்லாம் பேசுறாரு, விஸ்வகுருலாம் சொல்றாரு. இந்த மாதிரி பரப்புரைகளை செஞ்சு மோடியினுடைய ஆட்சியை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே கவுக்கிறதா இருந்ததை, தோற்கடிக்கப்பட வேண்டியதா இருந்த ஒரு உத்தியை கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆர்மி ஆஃபீஸர்ஸும் அதுல இருக்கிற தலை சீஃப் எல்லாமே வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் மேப்பெல்லாம் காமிச்சு எந்தெந்த இடம்லாம் இது வரைக்கும் போயிருக்கு, அதெல்லாம் எந்த காலத்தில் போயிருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல போயிருக்கு, அறுபத்தி ஏழுல போயிருக்கு, அதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ஒம்போதுல போயிருக்கு, அந்த இடத்தெல்லாம் காமிச்சு சிக்கிம்ல இருந்து இதை அக்ஷய் சீன் வரைக்கும் எவ்வளவு நிலங்களை நாங்கள் இழந்திருக்கோம், யாரால இழந்திருக்கோம், யாருடைய காலத்து அரசாட்சியில ஆட்சியில இருந்தபோது ஆயிருக்கோம், நேருடைய ஆட்சி போது நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக கூறினதோட இல்லாம ஜெய்சங்கர் வேற அதை பத்தியெல்லாம் இன்னும் தெளிவாக கூறியிருக்காரு. திருப்பி திருப்பி நீங்க ஒரே பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கன்னு. சைனா ஆனா விடாம தன்னுடைய கைக்கூலிகளாக இங்கு கருதப்படக்கூடிய பலரும், குறிப்பா காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் மீண்டும் மீண்டும் உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு அவங்கள நீ வந்து இன்னும் நான் நாங்க இடத்த பிடிச்சிட்டோம், நாங்க இடத்த ஆக்கிரமிச்சிட்டோம், அந்த இடத்துலலாம் நாங்க வந்து வில்லேஜஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம், அந்த இடத்துல பாலம் கட்டிக்கிட்டு இருக்கோம்னா சொல்லு, அந்த இடத்துல நாங்க எங்களுடைய ராணுவ தளவாடங்கள்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கேன், இந்த மாதிரிலாம் சொல்லு சொல்லுன்னு சொல்லி ஒரு மாதிரி இன்னும் குழப்ப நிலையில குளிர்காய முடியுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சைனாவினுடைய நிலைமை வந்து நாளாக நாளாக வீக் ஆகிட்டு இருக்காங்க. எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, அதாவது சைனால வந்து எப்படி வந்து சிஐஏ சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அமெரிக்காவில் இருக்கு, அதே மாதிரி எம்ஐ சிக்ஸ் அது ஒரு மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸ் அப்படின்வாங்க. ஸோ இங்கிலாந்தில் வந்து எம்ஐ சிக்ஸ் அப்படின்வாங்க, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டெலிஜென்ஸ், அது அதனுடைய இது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எம்எஸ்எஸ் அப்படின்றது தான் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸு சைனாவோடது, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் செக்யூரிட்டி அப்படின்னு இருக்கும். ஓகே, அதை வச்சு தான் பங்களாதேஷில் பல குழப்பங்களை நடத்திக்கிட்டு இருந்தாங்க இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக. அதில் தான் வந்து இந்த இவரை வந்து பங்களாதேஷினுடைய ஆர்மி சீஃபை வந்து ஒரு கூ அட்டம்ப்ட் மாதிரி சேர்ந்து சைனாவும் சேர்ந்து யூனுஸ் கூட சேர்ந்து அந்த ஃபைசூர் ரஹ்மானோட சேர்ந்து செய்யறதா இருந்தது. அதை வந்து இந்திய உளவுத்துறையான ரா வந்து கம்ப்ளீட்டாக முறியடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஆக மொத்தம் சைனா எங்கெங்கெல்லாம் தன்னுடைய உத்திகளை கையெடுத்து செய்யணும்னு நினைக்குதோ எல்லா இடத்திலையுமே அவங்க வந்து தோற்கடிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் இதில் நமக்கு தெரிய வர்ற முக்கியமான ஒரு விஷயம்.
trump வந்து மெக்சிகோ மேலே அதிரடியாக டேரிஃப் டேரிஃப்னு போட்டு கொஞ்சம் கூட இறங்கி வரமாட்டாருன்னு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா? அதுக்கு ஒரு முக்கியமாக காரணம் இருக்குது. அந்த என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்சிகோவில் இருக்கிற பெரும்பாலான மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் எல்லாமே சைனாவோட பெனாமி. சைனா தன்னுடைய கம்பெனி கொண்டு போய் அங்கே வச்சு மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதனால ட்ரம்ப்புக்கு நல்லா தெரியும், சைனா மேலே டேரிஃப் போட்டால் மெக்சிகோலேருந்து வந்துட்டு போகுது அப்படிங்கிறது. அதனால அவங்க மெக்சிகோ அனுப்பிடுவாங்க. அதனால தான் சைனா, மெக்சிகோ, இதே மாதிரி இன்னொரு நாடு இருக்குது, அது வியட்நாம். அங்கேயும் வந்து சைனா தன்னுடைய ஃபேக்டரிகளை வச்சுருக்காங்க. அங்கிருந்தும் வந்து அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடும். அதெல்லாம் யோசிச்சு தான் மெக்சிகோ மேலே trump வந்து இவ்வளவு கடுமையாக இருக்காரு, டாரிஃப் போட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சைனாவோட பொருட்கள் தான் அங்கே மேனுஃபேக்சர் ஆகுது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சைனாவுக்கு இன்னொரு மிகப்பெரிய பின்னடைவு இல்லை தோல்வின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஜே ஃபிஃப்டீன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வந்து ட்ரைனிங் போது கிராஷ் ஆகி கீழே விழுந்துருச்சு. பைலட் தப்பிச்சிட்டாரு, எஜெக்ட் பண்ணி தப்பிச்சிட்டாரு. சரி, நிறைய இடத்துல பிளேன் விழுறது தானே சார், கிராஷ் ஆகுது தானே, இது என்ன விசேஷம்னா, இதுல தான் பாருங்க இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த சைனாவினுடைய இது வந்து இந்த ஜே ஃபிஃப்டீன் ஏர்கிராஃப்ட் வந்து பிளான்னு சொல்லக்கூடியது, அதாவது பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி நேவின்னு இருக்கும், அவங்களுடைய விமானம் இது. இவங்க ஆக்சுவலாக சைனா வந்து நான் பல முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க ஒரு வெளிநாட்டு கம்பெனிலேருந்து ஏதாவது ஒரு டெக்னாலஜி வாங்குவாங்க, அந்த பொருளை வாங்குவாங்க, அதை அக்கு வேற ஆணி வேற பிரித்து போட்டு அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஏற்கனவே நான் பல தரமாக சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அந்த ஆங்கிளில் எஸ்யூ தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற ஒரு பிளேனை யுக்ரைன்லேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்னுல வாங்கியிருக்காங்க China. S U thirty three Ukraine plane அதை வாங்கி அரையும் குறையுமா அதை பிரித்து போட்டு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செஞ்சிருக்காங்க. அதை செய்யும் போது அந்த எஸ்யூ தேர்ட்டி த்ரீலேயே பல குறைகள் இருந்திருக்கு, இவங்க அதை கண்டுக்கல. அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஜே ஃபிஃப்டீனை இவங்க ரிவர்ஸ் இன்ஜினியரிங்ல அமைச்சிருக்காங்க. அதனால அது இப்ப வந்து நொறுங்கி விழுந்து உடஞ்சு போச்சு. இது வந்து மிகப்பெரிய அளவுல பார்க்கப்படுகிறது. சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக் இல்லைன்னா தோல்வி, பின்னடைவுன்னு பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தம் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, சைனா ஒவ்வொரு முன்னெடுப்புலையுமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பின்னடைஞ்சிட்டு வராங்க. ஆனா வெளியில வந்து விஷயங்கள் சரியான முறையில வரமாட்டேங்குது, பப்ளிக்கு தெரிய மாட்டேங்குது.
ஸோ சைனாவினோட நிலைமை இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, இதை தவிர
சமீப காலத்தில் சைனாவினுடைய ட்ரேடு வித் இந்தியா அப்படின்னு பார்த்தோம்னா பல விதத்தில் அது வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னா, அதாவது சைனாவிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய ஏ ஏற்றுமதி ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குன்னு அதை சில டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வேறு விதமாக பார்க்கலாம் நம்ம. ஆக மொத்தம் சைனாவினுடைய எக்கானமி, பொருளாதாரம் பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டு எந்த டைரக்ஷன் அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ட்ரம்ப்பும் சரி இந்தியாவும் சரி வைக்க வேண்டிய இடத்துல சைனாவை வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான் நமக்கு இவங்களுடைய ரிப்போர்ட்லேருந்து தெரியக்கூடிய செய்தி. ஸோ வழக்கம் போல் என்னுடைய ரிக்வஸ்ட்டு, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, அதே மாதிரி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.